நான் இன்றைக்கி போயிருக்கிறது திருப்பூர் பக்கத்தில் இருக்க சுக்ரீஸ்வரர் கோவில். இந்த கோவிலுக்கான தமிழ் பெயர் யாருக்காவது தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 5 லிங்கங்கள் மொத்தமாக இருக்குது. மூலவர் வந்து அக்னி லிங்கமாக இருக்கார். சுற்றி இருக்க 4 லிங்கங்களும் கோவிலுக்கு வெளியில் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது கோவில். ரொம்ப அமைதியான சூழலில் இருக்குது. 2000 வருஷம் பழைய கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சுவர்கள் சுற்றி வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எழுத்துக்கள் ஃபுல்லாக பொறிச்சிருக்கு. ரொம்ப அழகான ஒரு கோவில். கோவிலுக்கும் வந்து ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. ரொம்ப சுத்தமாக இருந்துச்சு கோவில் பார்க்குறதுக்கு. உள்ளே போய் பார்த்தீங்கன்னா சிலைகளும் பழைய சிலைகள் ரொம்ப அழகாக இருந்தது. நான் முதல் முறையாக வந்து கோவிலுக்கு இது எதிரில் 2 நந்திகள் ஒரே பார்த்தேன். அதாவது ஒன்றா பண்ணியிருக்கிறது ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு கல்யாணத்துக்காக போயிருந்தேன். அந்த டைமில் அவரை பார்க்கணுன்னு தரிசனம் கிடச்சிருக்கு.